ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நல்ல இந்த அடிக்கிற வெயிலுக்கு குள்ளு குள்ளுன்ட்டு நீர்மோர் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம கட்டியான தயிர் கொஞ்சம் எடுத்துருக்குறோம், கொஞ்சம் மல்லி இலை, அப்புறமா கொஞ்சமாக காயப்பொடி, அப்புறம் இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு. பச்சை மிளகாய் நான் எடுக்கலை, இப்போ பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுனால வந்து பச்சை மிளகா சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஒன்று அல்லது ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தயிரை வந்து மத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து தான் ஒரு கப் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன். நம்ம இப்போ கையை வச்சு கடைஞ்சோம் க கலக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த சின்ன சின்ன துண்டு துண்டாக கிடந்த போல் இருக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம் அப்படி இல்லை மத்து வச்சு கடைஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நல்லா சாஃப்டாக வந்துடும். நான் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ ஒரு கப் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடியே கரண்ட் போயிட்டு நான் அதனால் வந்து இந்த விஸ்க் எடுத்து தானே நல்லா வந்து மத்து வச்சு கடையிறது போல் இதை மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துருக்குறேன். இதை போல் நல்லா நுர வர்ற அளவுக்கு நல்லா வந்து விஸ்க் எடுத்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இனி இப்போ இதில் வந்து தேவையான தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம நல்லா கலக்கி வச்ச தயிரை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்க்கலாம். இப்போ ஒரு கப்பு தயிருக்கு நாலு கப்பு தண்ணி வரைக்கும் தாராளம் சேர்க்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை, இப்போ கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா இஞ்சி, இது வந்து சின்ன சின்னதாக வந்து சீவி வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் அதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை, இப்போ இது கூடவே கொஞ்சமாக காயப்பொடி, இப்போ இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த வெயிலுக்கு ஏற்ற சூப்பரான நீர்மோர் வந்து ரெடி ஆகிட்டு இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
Yeah.